இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது walajapet வெங்கட்ரமண பாகத்தில் இருந்திருக்கும் ஸ்ரீ varadharaja பெருமாள் திருக்கோயிலில் காலை திருப்பாவை சேவை வெகு சிறப்பாக ஆராதனை நடைபெற்று அனைத்து பக்தர்களும் சேவிக்கும் வழியாகவும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சேவை 300 ஆண்டுகளுக்கும் பழமையான இந்த திருக்கோயிலில் ஒவ்வொரு மார்கழி மகோத்சவத்திலும் மகளிர், சிறுவர்கள், அனைத்து பெரியோர்களும் இந்த வழிபாட்டினை வெகு சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருக்கோயிலில் வரும் பக்தர்களுக்கு கல்யாண திருமண தடைகள் நீங்கி வெகு விரைவில் திருமணம் நடக்கவும், கல்வி, உத்தியோகம் ஆகியவை வெகு விரைவில் கூடி அவர்களுக்கு உத்தியோக உயர்வும் கிடைக்கிறது. மிக பழமையான திருக்கோயிலாகவும் மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலமாகவும் இது விளங்குகிறது. அனைவரும் ஒரு முறை திருக்கோயில் வந்திருந்து அருள் பெறுமாறு பக்தியுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மாரி மலை முழஞ்சு மோரடி வந்து முழங்கி புறப்பட்டு கோதருமா போரே பூவை பூவண்ணா உன் கோயில் இந்த இங்கே போதத்து இருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோரெம்பா.